சபை என்பது ஒன்றுதான், அது ஆவிக்குரிய சபை, மணவாட்டி எனப்படும். அந்த சபை யூத புறஜாதிகளால் நிறைந்த ஒரே சபை. அதைத்தான் இங்கே பேதுருவிடம் இயேசு சொல்கிறார், உனக்கு வெளிப்படுத்தப்பட்ட இயேசுவே கிறிஸ்து என்ற அஸ்திபாரத்தின் மேல் நான் அதை கட்டுவேன், பாதாளம் அதை மேற்கொள்ளாது என்கிறார். அதுவே சத்தியம் சபையை குறித்தது. கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு பதினாறு பதினெட்டில் இயேசு சொல்கிறார், நீ பேதுருவாய் இருக்கிறார், நான் இந்த கல்லில் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லுகிறார். அன்பான தெய்வத்தின் பிள்ளைகளே, இயேசு தம்முடைய சபையை கட்டுவேன் என்றார். கட்டுகிறார். இப்பொழுது இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகள் அவர் கட்டுகிறார். சபை என்றால் ஒன்றே ஒன்று, எபேசியர் நிரூபம். ஆனபடியினாலே நீங்கள் பாதாளம் மேற்கொள்ளாதபடி இயேசு கிறிஸ்து தாமே கட்டுகிற அந்த சபையில் நீங்கள் அங்கமாய் இருக்க வேண்டும். அது உங்களுடைய சொந்த விசுவாசத்தினால் ஆயிற்று. கிறிஸ்து இயேசு உங்களுக்காக முடித்து வைத்த அந்த கிரியையை நீங்கள் விசுவாசித்த பொழுது தாம் கட்டுகிற சபைக்குள் அவர் உங்களை ஸ்நானம் பண்ணுகிறார். அதுதான் ஆவிக்குரிய சபை என்று அர்த்தம் கொள்ளும். அதற்கு பெயர் மணவாட்டியாகிய சபை. சபை ஒன்று, Spiritual organism is the one church. உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அந்த சபைக்குள் இருப்பார்கள். யூத யூத மக்களிலிருந்தும் புறஜாதிகள், சகல தேசங்களும் புறஜாதிகள், அவர்களிலிருந்து அந்த சபைக்குள்ளாக சேர்க்கப்படுகிறார்கள். அது இயேசு கிறிஸ்துவினாலும் கிறிஸ்துவின் ஆவியாகிய பரிசுத்த ஆவியினாலும் அது நடக்கிறது. ஆனபடியினாலே அவர் வரும் நேரம் சமீபமாயிருக்கிறபடியினாலே உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டு அந்த சபையில், அதாவது பாதாளம் மேற்கொள்ளாத சபை, இயேசுவே அதற்கு அஸ்திபாரமும் இயேசுவே அதற்கு தலைவருமாய் இருக்கிறார். அந்த சபையில் நீங்கள் ஆவிக்குரிய நபராக இணைக்கப்பட்டிருக்கிறீர்களா என்று உறுதிப்படுத்திக் கொண்டு இயேசு.